பல கிராமங்களிலே குயவர்கள், தச்சர்கள் இவர்களெல்லாம் விஞ்ஞானிகள்தான். ஆனால் முதன் முதலில் யார் பானையை செய்தார் என்று தெரியாது, யார் முதலில் சக்கரத்தை செய்தார் என்று தெரியாது. அதனால்தான் அவர்களெல்லாம் பேர் தெரியாமலே போய்விட்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் விஞ்ஞானிகள்தான். இன்று அகழ்வாராய்ச்சியில் பல பானைகள் கிடைத்துள்ளது, அதில் பெயர் எழுதியுள்ளது. இதுபோல கருப்பு பானையும் செய்யப்பட்டுள்ளது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் யார் செய்தார்கள் என்பது நமக்கு தெரியாமலே போய்விட்டது. ஆனால் இன்று பலர் நம்மிடையே இதை யார் செய்தார்கள், எப்படி செய்தார்கள், எங்கே செய்தார்கள் என்ற தகவல் நமக்கு ஆதாரபூர்வமாக கிடைத்துள்ளது. நமக்கு வீட்டிலே நீராவி வரும், இட்லி செய்வோம், கொழுக்கட்டை செய்வோம். ஆனால் அது எப்படி செய்தோம் என்று யாருக்கும் தெரியாது. அதனுடைய விஞ்ஞானம், அறிவியல் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் இதை பார்த்துவிட்டு ஒருவர் இந்த நீராவியை அழுத்தம் கொடுத்தால் ஏதாவது நகருமா? எப்படி அந்த தட்டு நகர்ந்தது, மேலே இருக்கக்கூடிய மூடி நகர்ந்தது, அப்போ அதுக்கு ஒரு சக்தி இருக்கிறது என்று அவன் ஆராய்ச்சி செய்தார். அதனுடைய விளைவுதான் நீராவி என்ஜின். அதனுடைய விளைவுதான் நீராவி என்ஜின். ஜேம்ஸ் what என்பவர்தான், எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது, தவறாக இருந்தால் மன்னிக்கவும், அவர்தான் செய்தார். இன்று அந்த நீராவி என்ஜின் முதலில் யாரும் அந்த ஒரே ஒரு பெட்டியை வைத்து தண்டவாளத்தை வைத்து ஓடவிடும் பொழுது யாரும் ஏறவில்லை. அவர்களுக்கெல்லாம் ஒரு சவரன் தங்க நகை, ஒரு மோதிரத்தை கொடுத்து வந்தார்கள். பிறகு அதனுடைய பாதுகாப்பை புரிந்து கொண்டு அவர்கள் சென்றார்கள் சிறிது தூரம். இதுபோல் மானோ ரயில் என்று இருக்கிறது, நான் தாய்லாந்தில் பார்த்திருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் மானோ ரயில் கிடையாது, எல்லாமே 2 தண்டவாளம் தான், மீட்டர் கேஜ், பிராட் கேஜ், அப்புறம் நேரோ கேஜ், இதெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்து விட்டது. இப்படி அன்று ஜேம்ஸ் what தொடங்கிய இன்று நீராவி எஞ்சின் போய், கரி எஞ்சின் போய், தற்பொழுது டீசல் எஞ்சின் போய் மின்சார ரயில் அந்த அளவிற்கு உயர்ந்து விட்டது. அதுதான் நாம் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதுதான். அதோடு விட்டுவிடலையே, இப்படியெல்லாம் அதை வைத்து கப்பலை செய்தார்கள் ஒரு காலத்தில். இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. இதை நான் எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், சில விஞ்ஞானிகள் நமக்கு பேர் தெரியாமலே போய்விட்டது. ஆனால் இவருடைய பெயர் நமக்கு தெரிகிறது. இது ஒரு தகவலை வைத்துள்ளேன். அதற்கு அடுத்த பதிவாக நான் பதிவிடுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்லுங்கள், உற்றார் உறவினர் நண்பர்கள் தெரியாதவர்களுக்கு. எல்லோருக்கும் தற்பொழுது அறிவியல் நல்லாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற அடிப்படை அறிவுகள் அறிவியல் தெரியாமல் போயிருக்கும். அதற்காகத்தான் இந்த பதிவையே நான் பதிவிடுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.